الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
வணக்கம். வேப்பேரி பெரியமேடு சுற்று வட்டார அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கத்தின் சார்பாக இஃப்தார் நோன்பு திறப்பு விழா தலைவர் எஸ்.எம். மணிமாறன் அவர்கள் தலைமையில் கடந்த 20/3/2025 சென்னை பெரியமேட்டில் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் எம். மலைராஜ் செயலாளர், என். சந்திரசேகர் பொருளாளர், ஜே. சித்திக் அலி பொதுச் செயலாளர், துணைத் தலைவர்கள் பி. மோகனசுந்தரம், எஸ். நதீப் அப்ரோஷ், பி. செல்வம், ஏ. ஷபி அகமது, துணைச் செயலாளர்கள் டி. சரவணன், எம். சி. ராமச்சந்திரன், இணைச் செயலாளர் ஷபி துரை அரசன், கௌரவ தலைவர் பி. மோகன்குமார், கௌரவ ஆலோசகர் ஏ. முகமது அக்ரம், சங்க காப்பாளர் IS. Ismail, ஏ. அப்துல் ஹக்கீம், செய்தி தொடர்பாளர் கே. பாலாஜி சுபிக்ஷம், கமிட்டி உறுப்பினர்கள் எம். நாசர்கான், ஏ. முகமது ஜமீல், ஹெச். ஏ. இம்ரான். இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு விழா நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர் கலந்து கொண்டு நோன்பு திறந்து நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினர்.
بسم الله الرحمن الرحيم. اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு வைத்தேன், உன்னை கொண்டே ஈமான் கொண்டேன், உன்னுடைய ரிஸ்கை கொண்டே நோன்பு திறக்கின்றேன், என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாய். பிஸ்மில்லா.
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
எங்களது சங்கத்தின் சார்பாக நமது சங்க வளர்ச்சி அடையவும், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நல்ல வளர்ச்சிக்காகவும் இந்த நோன்பினை நமது சங்கம் ஏற்பாடு செய்து, அந்த அல்லாஹ்வின் இறைவர்கள் எங்களுக்கு அனைவருக்கும், உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அல்லாஹ்வை வேண்டுகிறோம்.
الله أكبر.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم تر كيف فعل ربك بأصحاب
வேப்பேரி பெரியமேடு சுற்றுவட்டார அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக கடந்த 2 ஆண்டுகளாக இஃப்தார் நோன்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் இந்த பகுதியில் நமது இஸ்லாமிய வியாபார நண்பர்கள், அதாவது அனைத்து விதத்திலும் அவர்கள் உறுதுணையாகவும் உற்ற நண்பனாகவும் நட்போடும் உறவோடும் சமூக நல்லெண்ணத்தோடும் இந்த பகுதியில் அவர்கள் உதவி புரிந்து வருகிறார்கள். அதன் அடிப்படையிலே நமது சங்கம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி புரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த 2 ஆண்டுகளாக இஃப்தார் நோன்பு விழா மிக சிறப்பாக நடத்தி வருகிறோம். இதேபோல் வருகின்ற அனைத்து வருடமும் கண்டிப்பாக இதை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். ஆகையால் இதேபோல் அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்த தொழுகை முடிந்தவுடன் அனைவருக்கும் பிரியாணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது பார்சலாக தரப்படுவார்கள். அதை கையோடு வாங்கி செல்லுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر.
الله أكبر. السلام عليكم ورحمة الله. أستغفر الله، أستغفر الله. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا من أزواجنا ذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. يا مصرف القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب ثبت قلوبنا على إطاعتك. جزا الله أن محمدا معه وأهله صلى الله عليه وسلم برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.
வேப்பேரி பெரியமேடு சுற்று வட்டார அனைத்து வியாபார நல சங்கத்தின் இஃப்தார் நோன்பு திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த வியாபார சங்கத்தில் அனைத்து மதத்தினரும் வியாபாரிகளாக வியாபாரம் செய்கின்ற ஒரு நட்பாக, உறவாக, நண்பர்களாக, குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக அங்கம் வைத்து இந்த அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த வியாபாரிகளும் இந்த வியாபார சங்கத்தில் பயணிக்கின்றோம். அதாவது ஒரு மதசார்பற்ற இன மொழி வேறுபாடு மாற்றாக இந்த வியாபார சங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை இந்த இஃப்தார் நோன்பின் மூலமாக அனைவரும் அறிவார்கள். நமது பகுதியில் இதுவரை எத்தனையோ சங்கங்கள் இருந்தாலும் இந்த வேப்பேரி பெரியமேடு சுற்றுவட்டார அனைத்து வியாபார சங்கம் தான் கொள்கை கோட்பாடுகள் அனைத்து செயல்பாடுகளிலும் கொள்கை கோட்பாடுகள் சிறந்த சங்கமாக அங்கம் வைத்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஒற்றுமை இந்த நல்ல நட்பு மென்மேலும் தொடர வேண்டும். தொடர்ந்து இந்த சங்கம் வளர வேண்டும். அதற்கு அனைவரும் ஒற்றுமையாக இதேபோல் இருந்து செயல்பட நான் எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எப்படி நம்ம தலைவர் சொன்னாங்களோ, இது மதச்சார்பற்றது, இதில் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நாங்கள் செஞ்சோம். இன்னொரு விஷயம், நாங்கள் வரும்போது நான் ஒன்று பார்த்தேன், டீ வந்திருந்தது. அப்போ டீ வந்து எல்லாரும் நோம்புக்கு தயார் செஞ்சுதான், டீலாம் இப்போ குடிக்காதீங்க, முதல்ல நோம்புக்கு தயார் செய்யுங்கன்னு சொல்லி தலைவர் சொன்னார். அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது வந்து அந்த காலத்துல நபி பெருமானார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த காலத்துல இந்த மாதிரி நடந்தது. மாற்றார்கள் வந்து தன்னுடைய ஒரு டீ கடையில ஒரு பையன் ரொட்டி துண்டு சாப்பிடுறாங்க. ஏய், இது மாசம் வந்து நோம்போடைய மாசம், எல்லா முஸ்லீம்களும் நோன்பு வச்சிருக்காங்க, நீ எப்படி சாப்பிடலாம்? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வந்து அங்க உருவாயிருந்தது. இது இப்போ எங்க தலைவர் சொன்னபோது அது எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த சூழ்நிலை இப்போ உருவாயிருக்கு. ஸோ அதனால இப்போ இங்க வந்து உண்மையில என்னன்னா, இங்க வேலை செஞ்சவங்க யார் தலைவன் யார் தொண்டன் அப்படின்லாம் இல்லை, எல்லாருமே ஒன்னா வேலை செஞ்சாங்க. இவங்க முஸ்லீம் தான் வேலை செய்யணும், இவங்க தான் வேலை செய்யணும் அப்படின்லாம் இல்லை. தலைவர் தான் வேலை செய்யணும், தொண்டர்கள் வேலை செய்யக்கூடாது, தலைவர் வேலை செய்யக்கூடாது, தொண்டர்கள் வேலை செய்யணும் அப்படின்லாம் இல்லை. இங்க இறங்கி வேலை செஞ்சதே தலைவர் தான். இந்த தலைவர்களும் எல்லா பொறுப்பாளிகளும் தான் வேலை செஞ்சாங்க. ஆனா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் இந்த சங்கம் இருக்கு. இப்போ எப்படி எங்க தலைவர் சொன்னாரோ, இந்த சங்கம் மாதிரி பெருமையில எத்தனையோ சங்கங்கள் இருக்கு. ஆனா இந்த சங்கம் மாதிரி இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அதனால இந்த சங்கம் மேலும் வளர்றதுக்காக நான் துவா செய்யறேன். எல்லா நம்மளுடைய சங்கங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே ஒற்றுமையா இருக்காங்க. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, எங்க சங்கத்துல குழுவுன்னு சொல்லுவாங்க, அதாவது உள்ளம் ஒற்றுமையா இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி இது கடைசி வரைக்கும் இருக்கு. இதுல யார் கம்மியா கொடுக்குறாங்க, யார் அதிகமா இருக்கும், அது பிரச்சனை இல்லை. அவங்களுடைய விருப்பம் தான், அவங்களுடைய ஈடுபாடு தான் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இண்டிவிஜுவலி அவங்க விருப்பமா இதுல வந்து ஈடுபடுறதுலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால தான் அதே மாதிரி இந்த நோன்பு இருக்கு. நோன்பு எங்களை எப்படி 5 கடமையில இது ஒரு முக்கியமான கடமை. இது குரான்ல எழுதப்பட்டிருக்கு. அதாவது இதோடைய கூலி வந்து கடவுள் மட்டும் தான் கொடுக்க முடியும் இதோட கூலி. ஏன்னா இது வந்து நாங்க வயிற்றுல வச்சிருக்கோம். இப்போ தொழுகைனா ஒரு முஸ்லீம் தொழுறானா அவன் வந்து பள்ளிக்கு போறானா இவன் முஸ்லீம்னு சொல்லுவான். இப்போ நோன்பு வச்சிருக்கானா அதோடைய அடையாளங்கள் எப்படின்னா அவனுக்கும் அல்லாவுக்கும் இடையில கடவுளுக்கும் இடையில உள்ள விஷயம் இருக்கு. இப்போ நினைச்சா ஒருத்தன் பாத்ரூம்ல கூட தண்ணி குடிக்க முடியும், அவன் குடிக்க மாட்டான். ஏன்னா பார்த்துட்டு கொண்டு இருக்கான் அப்படின்னு, இத்தகுல்லா அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கான். அவன் நினைச்சா தனியாம சின்ன பசங்க கூட தனி மேல உட்கார்ந்து கூட தண்ணி குடிச்சிருப்பான். ஆனா இந்த காலத்துல இந்த சூழ்நிலை நோம்புல ஒரு சூழ்நிலை உருவாயிரும், சின்ன பையன் கூட தப்பு செய்ய மாட்டான். ஏன்னா சின்ன பையன் கூட அவனுக்கு தெரியும், நோம்புல நம்ம தண்ணி குடிக்க கூடாது, நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு. இந்த கடைபிடிக்கிறதுனால கட்டுக்கோப்பு வந்து நம்ம வாழ்க்கை ஃபுல்லா வர்றதுக்காக தான் இந்த ஒரு வந்து ஒரு பிராக்டிஸ். இந்த பிராக்டிஸ் வந்து எங்க வாழ்க்கைக்கு ஃபுல்லா வரணும். அதுக்காக தான் இந்த நோன்பு வைக்கிறது, இந்த பசியோடைய அருமையை நம்ம தெரிகிறது, அதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் வரும். இதுல வந்து நம்ம தொழுறது, இந்த ரம்லான் மாதத்துல வந்து நிறைய விஷயங்கள் பலன்கள் இருக்கு. சொல்ல போனா நம்ம பத்தவே பத்தாது. அது மாதிரி கடவுளுடைய அருட்கொடைகள் வந்து இந்த மாசத்துல நிறைய இருக்கு. அதனால இந்த அருட்கொடைகளை பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம எல்லாருமே நம்மளுடைய சகோதரர்கள், எங்க சமுதாயத்தும் சரி மற்ற சமுதாயம் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே சேர்ந்து துவா செய்யுங்க. யார் எங்களுக்கு என்னென்ன தேவைகளோ இங்க கேளுங்க. எல்லாருக்குமே கடவுள் ஒண்ணுதான். எல்லாருமே கேளுங்க. எல்லாருமே என்னென்ன வேணும் எனக்கு இது தேவைகள் இருக்கு.
அதே மாதிரி தன்னுடைய அடியானுக்கு என்ன தேவையோ நம்மளுடைய ரப்பு, நம்மளுடைய இறைவனுக்கு நல்லா அறிவான். நம்ம கேட்போம் இது வேணும்னு சொல்லிட்டு, ஆனா கடவுள் கொடுக்க மாட்டான். இதுக்கு பெட்டர் இருக்கு, இதுக்கப்புறமா இன்னொரு பெட்டர் உனக்கு இருக்கு. குழந்தை வந்து நெருப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், கேட்கும். ஆனா அது அந்த தாய்க்கு தெரியும் அந்த குழந்தை அந்த நெருப்பு கொடுத்தா தீங்கு வரும். அதே மாதிரிதான் கடவுள் வந்து நம்ம பிள்ளைகள் 10 தாய்க்கு மேல அன்பு வச்சக்கூடிய எங்க கடவுளா இருக்காங்க. அதனாலதான் நம்ம என்ன செய்யணும், நம்ம கேட்போம், அதுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும். பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் உதவி தேடுங்கன்னு சொல்லி குர்ஆன்ல எழுதியிருக்கு. அதனால நம்ம பொறுமையா இருப்போம், உதவி தேடுவோம், கடவுள்கிட்ட கேட்போம். இதே மாதிரி நம்ம சங்கம் எப்படி இப்படி ஒண்ணுமே ஒற்றுமையா இருக்கும், அதே மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம சங்கம் ஒற்றுமையா இருந்து எல்லா விஷயங்களும் சரி, இது மட்டும் இல்ல, எந்த எந்த பண்டிகை வந்தாலும் எந்தெந்த விசேஷங்கள் வந்தாலும் நாங்க எல்லாருமே ஒற்றுமையா இருந்து நம்ம செயல்படணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். எனக்கு இது வாய்ப்பு கொடுத்ததுக்கு தலைவர்களுக்கு நன்றி செலுத்திருக்கிறேன். Thanks.
Veppery பெரிய வீடு சுற்றுவட்டார அனைத்து நல சங்கத்தின் சார்பாக இந்த நோம்பினை நாங்கள் தொடர்ந்தோம். இந்த நோன்பு எதற்காக நம்ம தொடர்ந்தோம்னா, எனக்கு அந்த அல்லாஹ்வினுடைய பற்றி வரலாறு தெரியல. இருந்தாலும் எல்லா உலகத்துல உள்ள மக்கள் அனைத்தும் ஒரே பிள்ளைகள் தான், ஒரே மனிதர்கள் தான். அதனுடைய அடிப்படையில அவரவர்கள் ஒரு கோட்பாடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில கடமைகள் செய்வாங்க. அதையும் மிஞ்சி இன்னைக்கு நாங்க ஒரு தாய் மக்களா இணைஞ்சு இன்னைக்கு இந்த நோன்பை நடத்தி இதனுடைய பலன் உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இதனுடைய பலன் அடைய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதே சமயம் இந்த நோன்பில் கலந்து கொண்ட இஸ்லாமியர் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக ரொம்ப நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற 3 நாட்களாக இரவு இரவு பகல் என்று பார்க்காமல் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அவர் துணைத் தலைவர் அப்ரோஸ் அவர்களுக்கு இந்த சங்கத்தின் சார்பாக பாராட்டு தெரிவிக்கிறோம். ஏனென்றால் அவர் 3 நாட்களாக என்னை விட அதிகமாக பணியெடுத்து இந்த இடம் அவர்தான் வாங்கியிருக்கிறார். அதாவது வாடகைக்கு வாங்கியிருக்காரு. அந்த இடம் வந்து இன்னொரு துணைத் தலைவர் அவர் இடத்தையும் பார்த்து இரவு பகல் பாராமல் உழைத்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நதீம் அப்ரோஸ் துணைத் தலைவர் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க குடும்பம் வரைக்கும் அவங்க மனைவி, அவங்க பிள்ளைகள் அனைவரும் இணைந்து செயல்பட்டு அவர் எப்படி எவ்வளவு நன்றி சொன்னாலும் எவ்வளவு எவ்வளவு ஈடு இணையற்ற ஒரு பெரிய செயல்பாட்டில் ஈடுபட்டு செஞ்சிருக்காங்க. அவருக்கு அந்த நல்லா அவருடைய அருளும் அந்த நல்லா என்றென்றும் அவருக்கு துணை புரிந்து அவர்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைந்த குடும்பம் பல வருஷம் நீடுകൂடி வாழ்ந்து இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உறுப்பினர்கள் நிறைய பேர் இதில் தானாக முன் வந்து உதவி செய்திருக்கார்கள். இந்த ஏற்பாடு எனக்கு தெரியவே இல்லை.
தலைவர் ஆலோசனை செஞ்சார் அப்படின்றது ஒரு பதிவு தான் நான் பார்த்தேன். 19ஆம் தேதி இந்த மாதிரி இருக்குன்ட்டு. அது சொன்ன அடுத்த செகண்ட்லேயே வந்து சரி இதெல்லாம் செய்வோம் அப்படின்ட்டு ஒரு குரூப்பில் பேசணும். ஸோ அவங்களா முன் வந்து எல்லாரும் அவங்களுடைய தொகையை கொடுத்தாங்க. ஸோ நான் ஒன்றுமே செய்யலை, எல்லாமே உறவினர், அதாவது எனக்கு ஒரு குடும்ப நிகழ்ச்சி மாதிரி. ஸோ இது கண்டிப்பாக நல்லபடியாக நடத்தணும் அப்படின்றது நான் தான் ஒற்றுமை பண்ணேன். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து தலைவர் தான் வந்து பெருமை சேரும், அவர் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ செயலாளர் சார், மல்லியராஜ் சார், மோகன் சார், எல்லா மூத்த நிர்வாகிகளும் வந்து இதில் ஆலோசனை கொடுத்துருக்காங்க. அதன்படி நான் செயல்பட்டிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இஃப்தார் நோன்புக்கு எங்கள் அழைப்பின் பேரில் இங்கு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள். நீங்க எல்லாரும் வந்து சந்தோஷமா திரும்பி செல்வீங்க என்று நம்புறோம். இதே போல் வருஷம் வருஷம் செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதுக்காக கடவுள்கிட்ட துவா பண்ணுங்க. நம்ம எல்லாரும் நல்லபடியா மேலே வரணும்னு ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.
2 வருடமா வந்து இந்த நோம்பினுடைய நிகழ்ச்சி வேப்பேரி பெரியமேடு சுற்று வட்டார அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல வந்து இந்த சங்கத்தை பத்தி ஒரே ஒரு ஹைலைட் சொல்லணும்னா, தலைவர் சொன்னாங்க, இங்க வந்து பெரியமேட்டில் வந்து 3 சங்கங்கள் இருப்பதாக. கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து எங்களுடைய சங்கத்தினுடைய புதுப்பித்தல், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெனிவலுக்கு வந்து ஃபார்ம் வந்துச்சு. அது போல நாங்கள் எங்களுடைய சங்கத்தை வந்து வருடா வருடம் புதுப்பித்தல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே போல பேங்கினுடைய அக்கௌண்ட்டு, அதனுடைய கணக்கு வழக்குகள், கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் பண்றோம். அதே போல சங்கத்துக்கு பேன் கார்டு இருக்கு. இதை நாங்க வருடா வருடம், இனி 20 வருடம் ஆனாலும் சரி, வருடா வருடம் இதை ரினிவல் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதை வந்து யாருன்னா சங்க உறுப்பினர் நாங்களே இந்த விஷயத்தை கத்துக்கிட்டு செய்யறது இதுல கொஞ்சம் சிறப்பான விஷயம். நன்றி.
வேப்பேரி பெரியமேடு சுற்று வட்டார அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தகவல் செய்தி தொடர்பாளர் கா. பாலாஜி பேசுகிறேன். இங்கு நடந்த இந்த ரமலான் நோன்பு இஃப்தார் விருந்து மிகச் சிறப்பாகவும் மிக அருமையாகவும் நடைபெற்றது. கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.